அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் இந்த மகாலட்சுமியின் மந்திரத்தை 27 முறை சொல்லுங்கள், பணமும் செல்வமும் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு மந்திரத்தை தான் நாம இப்ப பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை, நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆடி மாதத்துல நீங்க ஏதாவது வழிபாடுகள் செய்யணும்னு நினைச்சு அதை செய்ய முடியாம போன அத்தனை வழிபாடுகளையும் நீங்க இந்த கடைசி வெள்ளிக்கிழமை அன்று தாராளமாக செய்யலாம். ஆடி மாதம் முழுவதுமே அம்மனுக்குரிய நாட்களாக இருந்தாலும் இந்த கடைசி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். ஏன்னா தவறவிட்ட வழிபாடுகள் அனைத்தையுமே இந்த வெள்ளிக்கிழமையில நாம சிறப்பான முறையில அம்பிகையை வழிபாடு செய்யலாம். இதுல நிறைய அம்பாள் கோவில்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா கடைசி நாள் அப்படிங்கிறதுனால கூழ் ஊத்தி சிறப்பான வழிபாடுகளை மேற்கொள்ளுவாங்க. உங்களால முடிந்தால் வீட்டிலேயே கூழ் செஞ்சு அதை எடுத்துட்டு போய் அம்பாளுக்கு படைச்சிட்டு அந்த பிரசாதத்தை அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்து வழிபட்டீங்க அப்படின்னா அம்பாளினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஆடி வெள்ளிக்கிழமை ரொம்ப எளிமையாக நம்மளுடைய வீடுகள்லையும் வழிபாடுகள் அனைத்தையுமே மேற்கொள்ளலாம். எப்பவுமே நான் சொல்றது, சாதாரண வெள்ளிக்கிழமையிலேயே நிலைவாசல் பூஜை கண்டிப்பா நாம செய்யணும் அப்படிங்கிறது தாங்க. ஒவ்வொரு வீட்டிற்கும் நிலைவாசல் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த நிலைவாசல்ல தான் நம்மளுடைய குல தெய்வம் வாசம் செய்வதாக ஐதீகம். மகாலட்சுமி தேவியும் அந்த நிலைவாசலை தாண்டி தான் நம் வீட்டிற்குள் வர வேண்டும். அப்ப அந்த நிலைவாசலை நாம ரொம்ப மங்களகரமாக நல்லபடியா வச்சிருந்தோம் அப்படின்னா வரக்கூடிய மகாலட்சுமி தேவி நல்ல சந்தோஷமாக நம் வீட்டிற்குள் வருவாள் அப்படிங்கிறது ஐதீகம். நல்ல மஞ்சள் போட்டு நல்ல குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. முதல்ல நிலைவாசல்ல நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க, பூக்கள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே ஒரு மண் அகல் விளக்குல கல்லுப்பு வச்சு அதுல மஞ்சள் குங்குமம் வச்சு ரெண்டு பக்கமும் வச்சிருங்க. ஏன்னா நம்ம இதற்கு அடுத்து நிறைய பூஜைகள் செய்ய போறோம். நம்ம இன்றைக்கு வியாழக்கிழமையே நம்ம இந்த வீடு முழுவதும் சுத்தம் பண்ற வேலையெல்லாம் பார்த்திருப்போம். அப்ப ஏதாவது ஒரு கெட்ட சக்திகள் நம் வீட்டிற்குள் வராமல் இந்த கல்லுப்பு தடுக்கும். இப்ப ரெண்டு பக்கமும் சின்னதா ஒரு மண் அகல் விளக்குல கூட வச்சுக்கோங்க. அதுல ஒரு கொஞ்சமா கல்லுப்பு, அதுல மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறதையும் ரெண்டும் வச்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு நம்மளுக்கு ஆடி வெள்ளி, அடுத்த நாள் வந்து நம்மளுக்கு கோகுலாஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, ஆடி கிருத்திகை அப்படின்னு சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்களாக வருகிறது. அதற்குண்டான பதிவையும் நான் தொடர்ந்து கொடுத்துட்டு வரேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற ஒரு சின்ன பதிவு கூட உடனே உங்களால் பார்க்க முடியும். அதுக்கு அடுத்த நாள் வந்து நம்மளுக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலமும் வருது. இந்த நாளில் நம்ம என்ன வழிபாடு செய்யணுங்கிறதையும் நான் தனிப்பதிவாக கொடுக்குறேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நாம அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அதி அற்புதமான நாள் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த நாள்ல நீங்க பூஜைகள் செய்யும் பொழுது இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தையும் 108 முறை சொல்லி பாராயணம் பண்ணுங்கள். நிச்சயம் மகாலட்சுமியினுடைய அருள் உங்களுக்கு கிடைப்பதோடு உங்களுக்கு பணமும் செல்வமும் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால கண்டிப்பா இதை மட்டும் நீங்க செய்ய தவறாதீர்கள். ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான் நான் சொல்லுவேன். இப்போ நீங்க உங்க வீட்டுல பூஜைக்குண்டான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க, பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க, தீபங்கள் ஏத்தி வச்சுக்கோங்க, நெய்வேத்தியம் உங்களால முடிஞ்சதை செஞ்சு வச்சுக்கோங்க. கையில ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் வச்சுக்கோங்க. 5 ரூபாய் வைக்கலாமா, 2 ரூபாய் வைக்கலாமா அப்படின்லாம் கேட்பீங்க. அதெல்லாம் கிடையாது. ஏன் இந்த 1 ரூபாயை நாம சொல்றோம் அப்படின்னா, இந்த 1 ரூபாய் தான் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தமானதாமா. அதனாலதான் நாம விசேஷங்களுக்கு மொய் செய்யும் பொழுது கூட 101, 51, 1001, 501 அப்படின்னு அந்த 1 ரூபாயை சேர்த்து நாம அவங்களுக்கு மொய்யா செய்யறோம். இது மென்மேலும் வளரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த வழக்கத்தை வந்து வச்சாங்க. அந்த மாதிரி இந்த 1 ரூபாய் நாணயத்தை உங்க கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணுங்க. ஓம் ஸ்ரீம் மாத்ரே நமக, ஓம் ஸ்ரீம் மாத்ரே நமக, ஓம் ஸ்ரீம் மாத்ரே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க 108 முறை பாராயணம் பண்ணுங்க. இந்த மந்திரத்தை நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த மந்திரத்தை 108 முறை அந்த நாணயம் வந்து உங்களுடைய வலது கையில வச்சு இடது கையால மூடிக்கொண்டு இந்த மந்திரத்தை வந்து 108 முறை பாராயணம் பண்ணிட்டு மகாலட்சுமி கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய பணத்தடைகள், பண பிரச்சனைகள்லாம் நீங்கி செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும், பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு மனசார அம்பிகையை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த 1 ரூபாயை வந்து மகாலட்சுமியினுடைய பாதத்துல வச்சிருங்க. தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்த பிறகு அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து கொண்டு போய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சிருங்க. இந்த காசை வந்து செலவு பண்ண வேண்டாம். அதனால ஒரு முடிச்சா துணியெல்லாம் துணியில ஒரு முடிச்சு போட்டு கூட நீங்க வச்சுக்கலாம். இல்லைன்னா ஜிப்லாக் கவர்ல கூட நீங்க வச்சுக்கலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. இது மந்திரங்களால் உருவேற்றப்பட்ட நாணயம், மகாலட்சுமியின் அருள் பெற்ற நாணயம். இந்த நாணயம் எந்த இடத்தில் இருக்குதோ அங்க அந்த இடத்தில் பணப்புழக்கங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். அதனால கண்டிப்பா இந்த ஒரு நாணயத்தை செலவு செஞ்சிடாதீங்க. தெரியாம பண்ணிட்டேன்பா அப்படிங்கிறவங்க கூட அதற்குத்தான் நான் அடையாளத்திற்கு ஒரு துணியில முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைங்கிறவங்க சிப்லா கவர்ல போட்டு வச்சுக்கோங்க. இப்படி செய்யும் பொழுது நம்மளுக்கு வந்து மேற்கொண்டு நம்ம வேற ஏதாவது சில்லறை நாணயங்கள் போட்டா கூட நம்ம அந்த நாணயம் வந்து கரெக்டா தெரியும், அதை நம்ம பயன்படுத்த மாட்டோம். சும்மா அப்படியே போட்டு வச்சிங்கன்னா மேலும் அதற்கு மேல 1 ரூபாய் 2 ரூபாய் நம்ம போடுறோம்னா அதுல நம்ம வச்ச 1 ரூபாய் எது அப்படிங்கிறது தெரியாம போயிரும் இல்லைங்களா? அதனாலதான் இந்த மாதிரி செய்ய சொல்றேன். கண்டிப்பா இதை நீங்க செஞ்சு பாருங்க. ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த மந்திரத்தை சொல்லி யார் ஒருவர் மகாலட்சுமியை வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வீட்டிலையும் வாழ்க்கையிலும் செல்வ செழிப்பு அப்படிங்கிறதற்கு குறைவில்லாமல் இருக்கும். அதனால நாளைய தினத்துல வரக்கூடிய கடைசி ஆடி வெள்ளிக்கிழமை அன்று அம்பாளுடைய இந்த சூட்சமமான ரகசியமான சக்தி வாய்ந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம் தாங்க. அதனால இதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்று கண்டிப்பா இதை செய்ய நீங்க மறக்காதீங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரங்க. நீங்க கேட்டதை இது வந்து பணத்துக்கு மட்டும்தான் நம்ம வேண்டிக் கொள்ளணுமா, வேறு ஆசைகளுக்கோ வேறு விருப்பத்திற்கோ நம்ம வேண்டிக் கொள்ளக்கூடாதா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னா சேம் அதே 1 ரூபாய் நாணயத்தை கையில வச்சுக்கிட்டு உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவோ, இப்போ உதாரணத்திற்கு திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறேன் அப்படின்னா அந்த 1 ரூபாய் நாணயத்தை அப்படியே உங்க பூஜை அறையில வச்சிருங்க. இந்த நீங்க என்ன வேண்டிக்கிறீங்களோ அது நடந்த பிறகு உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு போகும் பொழுது இந்த 1 ரூபாய் நாணயத்தோடு மேலும் காசு போட்டு அங்க வந்து பூக்கள் வாங்கி கொண்டு போய் கொடுத்து அம்பிகையை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி கடைசி வெள்ளிக்கிழமையில கண்டிப்பா அம்பாளினுடைய அருள் கிடைப்பதற்கு இந்த ஒரு எளிய விஷயத்தை மட்டும் செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.